September we met, I could tell by your smile. You hadn't been with a good girl like me in a while. Yeah.
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம கிச்சனில் சிக்கன் லிவர் முட்டை மசாலா எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். சிக்கன் லிவர்னால் கோழியோட ஈரல் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு 3 முட்டை வேக வச்சு இந்த மாதிரி உரிச்சு வச்சுருக்கேன், தோல் உரிச்சு வச்சுருக்கேன். இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். 3 முட்டை, 1/4 கிலோ ஈரல், கோழி ஈரல் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். முட்டையை கட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஈரல் கட் பண்ணி வாஷ் பண்ணிட்டேன். முட்டையை இது மாதிரி 4 4 பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்னென்ன தேவை அப்படின்னா, ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் ரவுண்ட் ரவுண்டாக. சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டையுமே இப்போ மிக்சியில் போட்டு நுணுக்கி எடுத்துகிட்டு வந்துடணும். இது இல்லாமல் மிளகாத்தூள் கொஞ்சம், மஞ்சள் பொடி கொஞ்சம், உப்பு தேவைப்படும். வானல் சூடு பண்ணியிருக்கேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃப்ரை பண்ணுறதுக்கு இன்னும் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். கொஞ்சமாகவே ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. 1/4 ஸ்பூன் சோம்பு போட்டு தாளிச்சிடலாம். பொரிஞ்ச உடனே வெங்காயத்தை சேர்த்துடலாம். கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டுருவோம். போட்டு எல்லாத்தையுமே சேர்த்தே வதக்கிறேன். வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே மிளகு சீரகத்தை பொடி பண்ணி கொண்டு வந்துடலாம். வெங்காயம் வதங்கும் போதே ஈரலை இதில் சேர்த்துருவோம். நல்லா வாஷ் பண்ணிட்டு சேர்த்துக்கணும். மிளகு சீரகம் நுணுக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா, இதை ஃபுல்லாகவே இதை சேர்த்துருவோம். இது காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அளவு பார்த்துக்கோங்க. நிறைய ஈரல் போட்டிங்கன்னா கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. கொஞ்சம் நேரம் இதுலேயே வதங்கட்டும். கொஞ்சம் நேரம் வதங்கிடுச்சு. இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இதில் 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. தனி மிளகாத்தூள் இல்லைன்னா குழம்பு மிளகா பொடி எது போட்டாலுமே நல்லா தான் இருக்கும். உப்பு அளவாக போட்டுக்கோங்க.
ஈரல் வந்து பார்க்கறதுக்கு கொஞ்சமாக இருக்கும், வதங்கினதுக்கப்புறம் பஃபி ஆகிடும், நிறைய வந்துடும், நல்லா உப்பி உப்பி வந்துடும். நல்லா வெந்துருச்சுன்னா உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க, பத்தலைன்னா இந்த சமயத்தில் போட்டுக்கலாம். ஈரல் வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். சீக்கிரம் வெந்துடும் ஈரல். தண்ணி கொஞ்சமாக ஊற்றினா தான் ஈரல் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், இல்லைனாக்கா ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி தெளிச்சிருக்கேன். இதை மூடி வச்சுருவோம். நடு நடுவில் கிளறி விட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். இதை ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. இப்போ லாஸ்ட்டில் இந்த முட்டையை சேர்த்துருவோம். ஒரு 4 பீஸ் மட்டும் வச்சிடுறேன் டெக்கரேஷனுக்கு, மிச்சத்தெல்லாம் இதில் போடும். லைட்டாக பெரட்டி விட்டுட்டு நிறுத்திட வேண்டியது தான். சிக்கன் லிவர் முட்டை ஃப்ரை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா சாப்பாட்டுக்கும் சைட் டிஷ்ஷாக இது அருமையாக செட் ஆகும். அவ்வளோதான். இதை அப்படியே எடுத்துட வேண்டியதாக. ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. செம்ம டேஸ்ட்டாக சிக்கன் லிவர் முட்டை ஃப்ரை ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த ஃப்ரை வந்து எல்லா சாப்பாட்டுக்குமே சைட் டிஷ்ஷாக சூப்பராக செட் ஆகும். எல்லாத்துக்குமே டேஸ்ட்டாக இருக்கும். சீக்கிரமும் செஞ்சிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்த எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.